57 வருஷத்துக்கு பிறகு மார்ச் 29ஆம் தேதி மீன ராசியில் நடக்க போகிற அதிசயம், பணத்தை அள்ள போகும் 5 ராசிகள் யார் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. மீன ராசியில் பார்த்தீங்கன்னா 57 ஆண்டுகளுக்கு பிறகு மார்ச் 29ஆம் தேதி 6 கிரகங்களோட சேர்க்கை நடைபெற இருக்குது. அதில் 5 ராசிக்காரவங்களுக்கு அற்புத பலன்கள் கிடைக்கிது, அதிசயம் நடக்க போகுது. அவங்க வாழ்க்கையில் நினச்சே பார்க்க முடியாத மாற்றங்கள், திடீர்னு பணவரவு, கோடீஸ்வர யோகம், இது எல்லாமே சேர்ந்து கிடைக்க போகுது. அது எந்தெந்த ராசிக்காரவங்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவு விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தின் படி பார்த்திங்கன்னா கிரகங்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் வாய்ந்தது. ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் பார்த்திங்கன்னா தங்களுடைய இடத்தை மாற்றுவது வழக்கம். அதனால தான் குரு அஞ்சாம வீட்டில் இருக்கார், சனி பகவான் 6ஆம் வீட்டில் இருக்கார் சொல்கிறோம் இல்லையா? நமக்கு ஒரே ஒரு வீடு, ஆனால் அவங்க தங்களோட இடத்தை மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. இந்த இடப்பெயர்ச்சி எல்லா ராசிகளுக்குமே அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்தும். இது ஒரு பொதுவான பலன். சில சமயம் நம்முடைய ஜாதகப்படி, நம்மளுடைய கர்மாப்படி சில பலன்களானது நமக்கு வேறுபட்டு இருக்கும். இப்போ இந்த கிரகங்களோட சேர்க்கை 6 ராசிகள் மார்ச் 29 சேர்றாங்கல்ல மீனத்தில், அப்போ 12 ராசிகளுமே அதனுடைய தாக்கமானது ஏற்படும். இந்த கிரக சேர்க்கையினால் ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல பலன்கள் தரும், கெடுபலன்களும் தரும். அதில் மார்ச் 29ஆம் தேதி 57 வருஷத்துக்கு பிறகு இந்த மீன ராசியில் 6 கிரகங்கள் சேர்றாங்க. இல்லை அதில் எந்தெந்த கிரகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மீன ராசியில் பார்த்திங்கன்னா சூரியன், சனி, ராகு, சந்திரன், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்களோட சேர்க்கை நடைபெற இருக்குது. இதனால் சில ராசியினருக்கு மட்டும் நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டுள்ளது. மீனத்துக்கு ராகு பகவான் ஏற்கனவே சஞ்சாரம் செய்து கொண்டு வராரு. இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா மீனத்தில் ஆல்ரெடி ஜனவரி 28ஆம் தேதியே மாறி அங்கே இருக்கார். பிப்ரவரி 27ஆம் தேதி பார்த்திங்கன்னா புத பகவான் அங்கே வர்றாரு. மார்ச் 14ஆம் தேதி பார்த்திங்கன்னா சூரிய பகவான் அங்கே வராரு. மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான், சந்திர பகவான் ஒரே நாளில் மீன ராசிக்கு இடம்பெயர்கிறார். இதனால் மீன ராசியில் மார்ச் 29ஆம் தேதியில் 6 கிரகங்கள் சேர்ந்து நடைபெற இருக்குது. இந்த சேர்க்கையினால் 5 ராசிக்காரவங்களுக்கு அதிர்ஷ்டமும் நற்பலன்களும் கிடைக்க போகுது. இத்தனை கிரகங்கள் ஒன்று சேர்ந்து மீன ராசியில் உட்கார்றாங்களே, மீன ராசியின் அதிர்ஷ்டம் இருக்கா அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் பார்க்கலாம். எந்த ராசினர் பலன்களையும் அனுபவிக்க போகிறார் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ தான் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க.
ரிஷப மீன ராசியில் சேர்க்கை நடைபெற இருக்கிறதுனால ரிஷப ராசிக்கு அடித்தது ஜாக்பாட் அமோகம்தான். வாழ்க்கையில் இனிமேல் தொட்டதெல்லாம் பொன்னாக இருக்கும். ரிஷப ராசிக்காரவங்களே வாழ்க்கையில் பல்வேறு நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. நிறைய தொழில் சவால்கள் எல்லாம் இருந்திருக்கும். அந்த சவால்கள் அனைத்தும் எளிதில் முறியடித்து வெற்றி பெறுவார்கள். பணவரவு அதிகரிக்கும். ஏதாவது ஒரு வழியில் எங்கே இருந்தாலும் பணவரவு ஆரம்பிக்கும். தொழில் செய்கிறவங்களாக இருந்தாலும் தொழிலில் முன்னேற்றம் அடையும். உங்களுடைய இலக்குகளை வந்து நீங்கள் அடையிறதுக்கு கவனமாக உழைக்கணும். நல்ல வெற்றியும் காண்பீங்க. ஆன்மீக விஷயத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். உறவுகளில் இருந்து வந்த பதற்றம் சரியாகும். மனம் சார்ந்த விஷயங்கள்னால நன்மை பெறுவீங்க. உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலம் இது. அடுத்தது மிதுனம். 6 கிரகங்களோட சேர்க்கையினால் மிதுன ராசிக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான சூழல் இருக்குது. எதிர்பாராத பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவெல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து இணக்கமான சூழல் உருவாகும். அலுவலகத்திலேயே சரி மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. பணவரவு பல வழிகளில் வரும். இது சார்ந்த விஷயங்களில் நன்மை பெறுவீங்க. கொஞ்சம் கூடுதலாக உழைச்சிங்க அப்படின்னா நல்ல வெற்றியை காண்பீங்க. அதற்கான சூழல் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய நேர்மறையான செயல்பாடு மற்றும் இனிமையான பேச்சால் காரியங்களை செஞ்சு முடிப்பீங்க. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவீங்க. செய்யும் வேலைகளை சுறுசுறுப்பாக செஞ்சு முடிக்கிறது நல்லது. உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டம் நோக்கி நீங்கள் செல்வீங்க. நீங்கள் ஆன்மீக விஷயங்களில் ஈடுபட்டு தீர்த்த யாத்திரை இது மாதிரி கூட போயிட்டு வருவீங்க. நிதி சார்ந்த பிரச்சனைகளும் நீங்கள் கூடிய காலத்தில் இருக்கும். கன்னி ராசிக்காரவங்களுக்கு நண்பர்களோட ஏதாவது வாக்குவாத பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நீங்கும். கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்க கூடிய காலம் செய்யும் செயல்களில் நிறைய போட்டிகள் சவால்கள் இருந்திருக்கும். ஆனால் இதெல்லாம் இப்போ வந்து திறமையாக செயல்பட்டு உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய புதிய திறமைகளை கண்டறிந்து செயல்படுவீங்க. வாழ்க்கையில் புதிய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரம் செய்கிறவங்களா இருக்கட்டும், தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், நல்ல லாபம் கிடைக்கும். புதிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் பொருள் சேர்ப்பீங்க. அடுத்து மகரம். 6 கிரகங்களோட சேர்க்கை ராசியில் நல்ல பலன்கள் கொடுக்கும். இருந்து இருக்குது வாய்ப்புகள் வரும். அதை வந்து நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கோங்க. நல்ல லாபம் கிடைக்கும். வணிகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் மட்டுமின்றி அனைத்திலும் வெற்றிகள் கிடைக்கும். திட்டமிட்டு செயல்படுவதால் உங்களுடைய இலக்கினை அடையலாம். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவிலான லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம். வெளியூர் பயணம் போவீங்க, சுற்றுலா போவீங்க. சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் சாதகமான பலன் கிடைக்கும். அடுத்தது கும்பம். மீன ராசியில் 6 கிரகங்களோட சேர்க்கை நடைபெறுவதனால கும்பராசினருக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் தொழில் செய்கிறவங்களுக்கு அது நல்ல லாபம் கிடைக்கும். படைப்பாற்றல் அதிகரிக்கும். புதிய திட்டங்கள், இலக்குகள் அதை நோக்கி கட்டத்துக்கு நீங்கள் போவீங்க. எதிர்பாராத செலவுகள் அதே சமயம் வாய்ப்புகள் இருக்குது. நிதி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. முதலீடுகள்னால சேமிப்புகள்னால லாபத்தை பெறுவீங்க. அந்த லாபத்தை நீங்கள் தக்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்ப பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். மனசில் அமைதி, மகிழ்ச்சி அதிகரிக்கும். மன அழுத்தம் இருந்தது அப்படின்னா அதில் இருந்து இனிமே விடுதலை ஆவீங்க. சிறப்பான சலுகை ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரம் செய்கிறவங்க வணிகத்துக்கு எதிர்பாராத அளவுக்கு லாபங்கள், வெற்றிகள் கிடைக்கும். ஆனாலும் கொஞ்சம் கவனமாக அந்த பணத்தை நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். அப்படிங்கிறதால நான் முதல்லையே சொன்னேன். உறவுகளில் இருந்து வந்த பதற்றங்கள் நீங்கும். மனசில் நீங்க முடியாத அழுத்திக்கிட்டு இருந்த கவலைகள் எல்லாம் நிதி சார்ந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீங்க. வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. எந்த சவால் வந்தாலும் சரி, அதை அப்படியே எழுதி முறியடித்து வெற்றியை பெறுவீங்க. திடீர் முன்னேற்றம் ஏற்படும். நல்ல பலன்கள் நீங்கள் பெறுவீங்க. எந்த வேலையை தொடங்கினாலும் அதில் வெற்றியை காண்பீங்க. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அனைத்து காரியங்களையும் செய்து முடிப்பீங்க. வியாபாரம் தொடர்பான பல புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கூட்டாளிகளோட ஆதரவு கிடைக்கும். ஆனால் இந்த 6 கிரகங்கள் வந்து மீன ராசியில் ஒன்று சேர்ந்தாலும் மீன ராசிக்கு வந்து இதனால் பெரிய நற்பலன்கள் கிடைக்கிது அப்படின்னு இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடவில்லை. இந்த 5 ராசிக்காரங்கள் மட்டும்தான் சொல்லப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றிகள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தகவல்களை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். Thanks for வாட்சிங்.